இலங்கையில் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் மிக முக்கியமான பேசுபொருளாக காணப்படுகின்ற ஒரு விடயம்தான் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல். இன்றைக்கு ஆறு வருடங்கள் முடிவடைந்த நிலையிலும் இந்த தாக்குதல் குறித்த விசாரணைகளும் கைதுகளும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. இலங்கையின் பாதுகாப்பு துறைக்கு சவால் விடுக்கும் வண்ணம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற இந்த பயங்கரவாத தாக்குதல் சர்வதேச பயங்கரவாத அமைப்பான I S I S என்ற அமைப்பால் நிகழ்த்தப்பட்டதாக கூறினாலும் அதன் வியூகங்களும் நகர்வுகளும் இலங்கையில் எவ்வாறு திட்டமிடப்பட்டது, அந்த பயங்கரவாத அமைப்போடு தொடர்புடைய நபர்கள் இலங்கையில் எவ்வாறு உருவானார்கள் என்பதெல்லாம் யாரும் அறியா ஒரு விடயமாகவே உள்ளது எனலாம். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஓராம் திகதி உயிர்ப்பு ஞாயிறு அன்று இலங்கையின் வணிக தலைநகர் கொழும்பு உட்பட மூன்று நகரங்களில் இடம்பெற்ற இத்தொடர் குண்டுவெடிப்புகள் கொழும்பு கொச்சிக்கடை, மட்டக்களப்பு, நீர்கொழும்பு ஆகிய இடங்களில் உள்ள தேவாலயங்களிலும் த்ரீ ஸ்டார் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்களிலும் விடுதிகளிலும் காலை எட்டு முப்பதிற்கும் ஒன்பது பதினைந்து மணிக்கும் இடையில் பயங்கர குண்டுகள் வெடித்து பேரழிவுகளை ஏற்படுத்தின. இந்த தாக்குதலில் பதினான்கு நாடுகளைச் சேர்ந்த முப்பத்தி ஒன்பது வெளிநாட்டவர்கள், மூன்று போலீசார் உட்பட குறைந்தது இருநூற்றி ஐம்பத்தி மூன்று பேர் வரை கொல்லப்பட்டனர். ஐநூறிற்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருந்தனர். ஏனைய குண்டுகள் கொழும்பின் நடுப்பகுதியில் அமைந்திருந்த சங்கரில்லா, சினமன் கிராண்ட், கிங்ஸ்பெரி ஆகிய த்ரீ ஸ்டார் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்களில் குறிவைக்கப்பட்டன. கொழும்பு கொச்சிக்கடை அந்தோனியார் தேவாலயத்தில் வழிபாட்டிற்காக சென்ற சந்தேக நபர் தோள்பையில் இருந்த குண்டை வெடிக்கச் செய்து கடல் வெள்ளம் போல் குவிந்திருந்த மக்கள் மத்தியில் இரத்த வெள்ளத்தை உருவாக்கினான். அதில் ஒன்றும் அறியா பச்சிளங்குழந்தைகள் உட்பட பலரும் துடிதுடித்து மடிந்தார்கள். அதே நேரம் மட்டக்களப்பு சியோன் தேவாலயத்திலும் குண்டுவெடிப்பு தாக்குதல் சம்பவம் நிகழ்ந்தேறியது. அதிலும் பல அப்பாவி உயிர்கள் காவு கொள்ளப்பட்டன. இந்த தாக்குதல் தொடர்பாக அன்று பதிமூன்று பேர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டனர். ஆனாலும் இந்த தாக்குதல் மேற்கொள்வதற்கு முன்பதாகவே இலங்கையின் புலனாய்வு பிரிவினருக்கு இவ்வாறான தாக்குதல் ஒன்று நடைபெற திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அதில் பல கிறிஸ்தவ தேவாலயங்கள் உட்பட வெளிநாட்டு தூதரகம் ஒன்றும் அடங்குவதாகவும் தெரிவிக்கப்பட்டதாக அப்போது தகவல்கள் கசிந்தன. அது சார்ந்து எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் தாக்குதல் தொடர்பாக தகவல் கசிந்த நிலையிலும் எந்தவொரு முன்னாயத்த நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளவில்லை என்றும் இலங்கையின் புலனாய்வு பிரிவினர் மீதும் இலங்கை போலீசார் மீதும் பாரிய குற்றச்சாட்டுகளும் விமர்சனங்களும் எழுந்தன.
சந்தேகங்களும் அதிகளவான வினாக்களும் எழுந்தன. இந்த தற்கொலை குண்டு தாக்குதல் பின்புலம் சஹ்ரான் என அடையாளம் காட்டப்பட்டது. சூத்திரதாரி தீட்டிய திட்டம் உண்மையில் என்ன நோக்கத்திற்காக தீட்டப்பட்டது என்பது இன்னமும் கேள்விக்குறியாகவே உள்ளது. பலர் இந்த தாக்குதல் அரசியல் சூழ்ச்சி என்றும் பலர் மதவாத போக்கினால் ஏற்பட்டதாக சந்தேகித்தாலும் ஏற்கனவே ரகசிய தகவல்கள் கிடைத்தும் அதனை தடுப்பதற்கு அக்கறையின்றி செயற்பட்டமைக்கான காரணம் கண்டுபிடிக்கப்படவில்லை. அரசியல் பின்னணியில் இருந்து இந்த தாக்குதல் திட்டம் மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம் என்றும் பலராலும் பேசப்பட்ட நிலையில் சந்தேக நபர்களை அதிதீவிர விசாரணைகளுக்கு ஏன் உட்படுத்தப்படவில்லை? இவையெல்லாம் இச்சை வரை சந்தேக கண்ணோட்டத்திலேயே பார்க்க தோன்றுகின்றது எனலாம். உயிர்ப்பு ஞாயிறு குண்டு தாக்குதல் சம்பவம் நிறைவேறி இன்றுடன் ஆறு வருடங்கள் நிறைவடைந்தாலும் அதனை வைத்து இன்றும் அரசியல் செய்கின்றார்கள் என்றால் அதன் காரணம் என்ன? இங்குதான் எல்லோராலும் நோக்கப்பட வேண்டிய ஒரு விடயம் ஆராயப்பட வேண்டியதாக உள்ளது. உயிர்ப்பு ஞாயிறு குண்டு தாக்குதல் பற்றி சர்வதேச ஊடகமான சனல் ஃபோர் தொலைக்காட்சியில் பிள்ளையான் என அழைக்கப்படும் சிவநேசதுரை சந்திரகாந்தனின் சகா ஒருவர் வழங்கிய செவ்வியில் பல தகவல்கள் வெளிக்கொணரப்பட்டது. அவர் வழங்கிய தகவலின் அடிப்படையிலும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்க வேண்டும். திடீரென பிள்ளையான் என அழைக்கப்படும் சிவநேசதுரை சந்திரகாந்தன் குற்றப்புலனாய்வு பிரிவினரினால் கைது செய்யப்பட்டமைக்கான காரணம் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்புடையதாக இருக்கலாம் என பலருக்கும் ஊகங்கள் எழுந்தன. அதுபோன்று பிள்ளையானின் கைது குறித்து ஒரு சில அரசியல்வாதிகள் தங்களின் சூழ்ச்சிகள் கிளறப்படுமா என்று ஏக்கத்தில் திகைத்து நின்றார்கள் என்றே கூற வேண்டும். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட ஜனாதிபதி ஆணைக்குழு இலங்கை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் தமது அறிக்கையை சமர்ப்பித்துள்ளது. இதேவேளை உண்மையான நீதி கிடைக்க வேண்டும் என இலங்கை கத்தோலிக்க திருச்சபை இலங்கை அரசிற்கு தொடர்ந்தும் அழுத்தம் கொடுத்து வருகின்றது. குற்றமிழைத்தவர்கள் நீதியின் முன் மண்டியிட்டே ஆக வேண்டும் என்பது நிதர்சனமான உண்மை. ஆனால் ஜார் உண்மையில் அடித்தளமிட்டார்கள், ஜார் உண்மையில் இந்த தாக்குதலிற்கு காரணமானார்கள் என்று சரியான விசாரணைகள் மூலம் கண்டறியப்பட வேண்டும் என்பதே அனைவரினதும் எதிர்பார்ப்பாகும். உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே என்று மொழிந்த தேவனின் சன்னதியில் மரணித்த ஆன்மாக்கள் என்று ஆண்டவன் இயேசுவின் நம்பிக்கையின் சாட்சியங்களாக நினைவு கூறப்படுகின்றார்கள். உயிர்ப்பு ஞாயிறு குண்டு தாக்குதல் குறித்து பலரும் அதன் உண்மை தன்மைக்காகவும் நீதிக்காகவும் எதிர்பார்த்து நிற்கின்ற போது ஊழலற்ற அரசு என்று கூறி ஆட்சியேறிய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமாவது இது தொடர்பில் நீதியினை நிலைநாட்டுமா? உண்மையான நீதியொன்றே இறந்த ஆன்மாக்களை இளைப்பாற வைக்கும்.